அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம வந்து நல்லா ஜம்முன்னு கிளம்பி ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அது எந்த இடம்னு நான் போகிற வழியில் சொல்கிறேன், இல்லை போயிட்டு அந்த இடத்த காமிக்கிறேன். அந்த இடம் வந்து எப்படியாவது போய் பார்க்கணும் அப்படின்னு இருந்துச்சு. ஏன்னா அது ரியாத்தில் வந்து ரொம்ப ஃபேமஸான இடம். ஆமாம், இப்போ நம்ம வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்த அப்படியே சும்மா vlog எடுத்துகிட்டு உங்களுக்கு அடுத்தடுத்து அங்கே எங்கே அங்கெல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச முறையில் vlog பண்ணுறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக அந்த இடத்த பார்த்தீங்கன்னா இது ரியாத்தா இல்லை அமெரிக்கான்னு நீங்கள் ரொம்ப சந்தேகப்படுவீங்க, அந்த மாதிரி இருக்கும் அந்த இடம். நம்ம இன்ஷா அல்லாஹ் போயிட்டு நம்ம உங்களுக்கு அந்த இடத்த காமிக்கிறேன். வாங்க நம்ம போவோம். இது வந்து நம்ம சவுதியில் வந்து இது ஒரு ரேரான காட்சி. இது என்னன்னா டிராஃபிக்கே இல்லாமல் இருக்கு பாருங்க. இது வந்து ரொம்ப ரேராக தான் நீங்கள் பார்க்க முடியும். இவ்வளோ வெறிச்சோடிலாம் இருந்ததே இல்லை. ஆமாம், எப் எப் மூணு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஒன்று ramadan, இன்னொன்று ஈத்து பக்ரீத்து, இன்னொன்று வந்து நேஷ்னல் டே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் இந்த மாதிரி தான் காலையில் ஃப்ரீயாக இருக்கும், நைட்டு பயங்கர க்ரௌடாக இருக்கும். இதுதான் ரியாத்தோட டாலஸ்ட் பில்டிங். இதை ஓவர்டேக் பண்ணி ஜித்தாவில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் ரியாத்துலேயே மறுபடியும் வேர்ல்டு டாலஸ்ட் பில்டிங் ரியாத்தில் ரைஸ் டவர் அப்படின்னு ஒன்று கட்ட போகிறாங்க. இங்கே முடிஞ்சால் போயிட்டு இங்கே ஒரு vlog எடுப்போம்.
இங்கே என்ன ஸ்பெஷல்னா நைட்டு ஒம்பது மணிக்கு ஃபயர் ஒர்க்ஸ் இருக்குது. அதுக்காண்டி தான் மெயினாக போகிறோம். இங்கிட்ட ஃபுல்லாக ஒரே பெரிய பெரிய வில்லா தான். ஆமாம், எல்லாம் நல்லா அழகாக இருக்குது எல்லாம். அதுவும் ஒரு வில்லாவும் ஒரு தெருக்கு வச்சுருக்காங்க எல்லாம். காரில் போகிறனால கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறையாவே ஃபோன் ஆடும். எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இதுதான் பவுல் யார்ட்.
உள்ள வண்டி போடுறாங்க பார்த்தா.
நம்ம சொன்ன இடம் இதுதான். இது ஒரு பெரிய இடம். இது உள்ளே boulevard city, boulevard world, அப்புறம் கிங்டம் மெரினா ஃபுட்பால் மேட்ச் அங்கே தான் நடக்கும். அல் ஹிலாலோட ஹோம் கிரவுண்ட் அது. ஆமாம், இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் உள்ளே போயிட்டு கொஞ்சம் நல்லா காமிக்கிறேன் உங்களுக்கு.
வண்டி உள்ளே தான் போகணும்.
நம்ம வந்து பவுல்யார்டுக்கு வந்தாச்சு. ஆனால் இந்த ஏரியா வந்து ஃபுல்லாக பவுல்யார்டு வேர்ல்டு. இது ஃபுல்லாக வந்து நம்ம காசு கட்டி தான் போகிற மாதிரி இருக்கும். எவ்வளோ பெரிய ராட்டனம்னு, எப்பா சரியான பெருசு ராட்டனம். இதுக்குள்ளேலாம் ஃபுல்லாக பாரிஸ், இந்தியா, ஈஜிப்து அந்த மாதிரி ஃபுல்லாக அந்த அந்த நாடுக்கு என்னென்ன ஃபேமஸோ அதெல்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம இதுக்குள்ளே நிறையா இருக்குது. போவோம் இன்ஷால்லா, ஒரு நாள் போவோம், அங்கேயும் போய் லாக் எடுப்போம். இப்படியே இங்கேருந்து நேராக அதில் போயிட்டு உங்களுக்கு அடுத்து அங்கே என்னென்ன இருக்குது, நம்ம டபுள் டபிள்யூ உங்களுக்கு தெரியும்ல, டபிள்யூ டபிள்யூஇ அதெல்லாம் இங்கே தான் நடக்கும். சில டைம் இங்கே நடந்திருக்கு. ஆமாம், பார்க்கிங்கை பாருங்கள், ஃபுல் பார்க்கிங். இன்றைக்கி ஒம்பது மணிக்கு சொல்லியிருந்தாலும் உங்கள்கிட்ட ஃபயர் ஒர்க்ஸ் இருக்குன்னு, அதுக்கு தான் நிறையா பேர் வந்திருக்காங்க. நல்லா செம்ம இடம் அது. வாங்க அப்படி இங்கிட்டு போயிட்டு இங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்துருக்காங்க. ஏ ஸ்டைலில் போசை பற்றிலாம் இல்லையா? ஆ, இந்த இதெல்லாம் கடைசியாக ஒன்றல்லால் பார்த்தது, இப்போ இங்கே பார்க்குற மாதிரி இருக்குது. செம்மையாக ஹைட்டாக இருக்குப்பா. அந்த ராட்டினத்தோட இது கொஞ்சம் கம்மி தான், இது சின்னது அதை விட. இது என்னமோ ஐஸ் கிரவுண்டு மாதிரி நினைக்கிறேன். Rope car, full and full safety. நம்ம இங்கே ஒரு கேரளாவில் மலம்புழா டேம்னு ஒன்று இருக்குது, அங்கே போயிருந்தோம். அங்கே ஃபுல்லாக கீழே பார்த்தா எல்லாம் கீழே எல்லாம் க்ளோ ஓப்பனில் தான் இருக்கும். ஆனால் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டு. இருந்தாலும் அந்த ஒரு த்ரில் இதில் வராது. சும்மா அதில் உட்காந்து மேலேருந்து பார்த்துட்டு போகலாம், அவ்வளோதான். நம்ம வந்து முன்னாடியே சொல்லியிருப்போம், இந்த இடத்த பார்த்தா ரியாத்தா அமெரிக்காவான்னு தோணுன்ட்டு. அமெரிக்காவில் வந்து எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா டைம்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு இருக்கும். நியூயார்க்கா என்னமோ தெரில, செம்மையாக இருக்கு பாருங்க. இது அப்படியே உள்ளே போயிட்டு அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு காமிப்போம். இதுதான் பவுலியார்ட் சிட்டி. ஃப்ரீ என்ட்ரி தான், யார் வேணால் எப்போ வேணால் வந்துக்கலாம். உள்ள ஃபுல்லாக எங்கிட்ட தான் எனக்கு தெரிஞ்சு ஃபயர் ஹவுஸ் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். செம்ம கூட்டமாக இருக்குது. உள்ள ஃபுல்லாக மியூசிக்கு எல்லாம் நம்ம இந்தியாக்காரங்க தான் நிறையா இங்கே அதிகம். சவுதியோட நம்ம இந்தியா, கேரளா எல்லா பீப்புளும் தான் அதிகம் இங்கே. ஃபுல்லாக இந்த ஊர் மக்களுக்கு எல்லாம் சாப்பாடு இங்கே வாங்கிட்டு மேலே போய் உட்காந்து சாப்பிட்றது. மேலேருந்து இங்கே வியூ பார்த்தா செம்மையாக இருக்கும். நல்லா பிளானை போட்டு ஃபுல்லாக சாப்பாடு கடை தான். அப்படியே ஒரு ரவுண்டு இங்கேருந்து இப்படி போய் அங்கே ஒரு அதை தாண்டி ஒரு இடம் இருக்குது, அங்கிட்டு போகணும். அங்கேருந்து அந்த ரவுண்டு ஃபுல் அண்ட் ஃபுல் சாப்பாடு கடை தான். நியூயார்க்கு, டெக்சாஸ் டெக்சாஸு அமெரிக்காலேருந்து இத்தாலி எல்லாம் இந்தியா எல்லாம் இருக்குது போல்.
இது குறைஞ்சிருச்சு, குறைஞ்சிருச்சு. ஓடி தான் அடிக்கணும், கிட்ட நின்று அடிக்கணும். தண்ணி எடுக்கிறியா நீ?
நீ எல்லாம். இது வந்து நம்ம ஜீலா ஹவுஸாக. நம்ம ஊர் பொருட்காட்சியில் அந்த பேய் வீடு அப்படின்னு சொல்லி மட்டமாக வந்து சும்மா பயப்படும் பயமுறுத்த முடியாமல் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. எல்லாம் இங்கே வேஷம் போட்டுக்கு நிற்கிறாங்க. இங்கே செட்டப்பே பயங்கரமாக இருக்குது. ஒரு இதை வந்து தூக்கில் போட்டாங்க. இந்த தூக்கில் போட்டது தான் ஆவியாக உள்ளே வந்திருக்கான். ஜீலான்னு பேர். இதுக்கு தலையை காணோம், இதுக்கு தலையோட இருக்குது. நல்லா செட்டப்பெல்லாம் பயங்கரமாக வச்சுருக்காங்க. யமன் நாட்டுக்காரங்கெல்லாம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் வந்து டம்ளர் அடிக்க வச்சு அதை அடிப்போம்ல, அதே மாதிரி மூணு சான்ஸு ஒரே சான்ஸில் மூணுமே கீழே விழுவணும். சரியான காமெடியாக போயிட்டுருக்கீங்க. ஐயையோ, இதுக்குள்ளே தான் வந்து ராட்டனம், அப்புறம் அந்த மாதிரி ரைட்ஸ்லாம் அதுக்கெல்லாம் இருக்கு போல்.
How about it, guys? How about it, guys? Let's get going. Let's get flying. Let's go, let's go, let's go.
Let's go higher, let's go faster, let's go, let's go, let's go. Let's go to the tipping top, let's fly, let's fly, let's fly.
நம்ம ஊரில் பிரேக் டான்ஸும்பாங்க, அது இங்கே என்ன டான்ஸுன்னு தெரில. இங்கே என்னமோ இங்கேயும் அதே தான் பிரேக் டான்ஸ் தான் பண்ணுறாங்க. நம்ம சொல்லியிருப்போம் டபிள்யூ டபிள்யூ இங்கே தான் மேட்செல்லாம் நடக்கும்ன்ட்டு. இதான் அதோட என்ட்ரன்ஸ். சவுதியில் டபிள்யூ டபிள்யூ நடந்தால் இங்கே தான் நடக்கும். நாங்கள் வெடிக்குன்னு காத்துக்கிட்டு இருந்த ஒரு இடம் ஒன்று, ஆனால் அவங்க என்னன்னா வெளியே எடுத்து போட்டாங்க.
ஒன்றும் இல்லை, ரெண்டும் இல்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும். வந்த காரியம் சிறப்பாக முடிஞ்சிச்சு. நல்லா சுற்றி பார்த்தாச்சு. உள்ளே ஃபுல்லாக ஆறு மணிலேருந்து ஃபுல்லாக இப்போ மணி ஒம்பது, ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. எல்லா மக்களும் இப்போ கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்னும் மறுபடியும் உள்ளே கூட்டம் இன்னும் போயிட்டுருக்கு பயங்கரமாக. நம்ம உள்ளே வெயிட் பண்ணது ஒரு இடம், ஆனால் இங்கே வெடி இங்கே இந்த சைட்லேருந்து இது பண்ணிட்டாங்க, வெடி வச்சுட்டாங்க. ஆனால் வெளியே வந்து கொஞ்சம் லைட்டாக எடுக்க முடிஞ்சு வீடியோ. ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.